தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், சகலத்தையும் நீ திருப்பி கொள்வாய். சகலத்தையும் நான் திருப்பிக் கொள்வேனா, அது எப்படி என்று உங்களுக்கும் எனக்கும் கூட ஒரு ஆச்சரியம் இருக்கலாம். நீங்க என்ன பணத்தை இழந்தீங்களோ, என்ன வேலை இழந்தீங்களோ, என்ன பதவி இழந்தீங்களோ, உங்க வீடு, கார், பைக் எது இழந்தாலும் சகலத்தையும் இதை பார்க்கிறவர்கள் திருப்பிக் கொள்வார்கள். இந்த நிகழ்ச்சியிலே இன்று என்னோடு பேசின ஒரு சகோதரிக்காக ஜெபிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த சகோதரிக்கு கோவிட் வந்திருக்கு, பேச முடியல. ஹிந்துலேருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்து அவளாய் வாழ்கின்ற ஒரு சகோதரி, பிராமண சமுதாயத்திலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உடல்நலம் குன்றி இன்று தொலைபேசியில் என்னோடு பேசி எனக்காக ஜெபியுங்கள் என்று சொன்னார்கள். நானும் ஆண்டவராகிய இயேசுவை நம்பி சங்கீதம் நூற்றி ஏழு இருபதின் படி ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கும் என்று ஜெபித்தேன். நீங்களும் ஜெபிக்க வேண்டுமாய் அன்போடு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் நகை, நிலம், உங்களுடைய ஹெல்த்து எது போயிருந்தாலும் நீங்கள் திருப்பிக் கொள்ளலாம். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, எப்படி தாவீது ஆண்டவரிடத்திலே சென்று ஒவ்வொரு கருத்துக்கும் ஆலோசனை கேட்டு நடந்தாரோ அதன்படி நீங்களும் நடக்க வேண்டும். அவ்வாறு நடக்கும் பொழுது நீங்கள் எல்லாத்தையும் திருப்பிக் கொள்வீங்க. ஒன்று சாமுவேல் முப்பது எட்டை பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இங்கிலீஷில் you will certainly overtake them and rescue, succeed in the ரெஸ்கியூன்னு சொல்லப்பட்டிருக்கு. You will overtake them. யாரெல்லாம் உன்னை முந்திட்டு போனாங்களோ, யாரெல்லாம் உன்னை பின்ன தள்ளிட்டு போனாங்களோ, யாரெல்லாம் உன்னை கீழே தள்ளாங்களோ, அவங்க எல்லாரையும் நீங்க ஓவர்டேக் பண்ணுவீங்க.
and succeed in the rescue. Overtake பண்ணிட்டு நீங்க இழந்த அனைத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள் என்று ஆண்டவர் ஒன்று சாமுவேல் முப்பது எட்டுல சொன்னார். இது எப்படி நடக்கும்னா, நீங்க ஆண்டவர்கிட்ட அன்பா, பிரியமா, பாசமா இருந்தா இதெல்லாம் நடக்கும். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், First Samuel chapter twenty three verse two. அதை பார்க்கும் பொழுது, David enquired of the Lord, saying, "Shall I go along and attack the Philistines?" பிலிஸ்தியர்களை நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் மிகவும் ஆஜானுபாகுவாய் இருப்பவர்கள், போரிலே வல்லவர்கள். தாவீது இந்த பிலிஸ்தியர்களை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே கேட்கிறார். நான் போய் ஆண்டவரே இந்த பிலிஸ்தியர்களை எதிர்க்கலாமா என்று ஆண்டவர் கேட்கிறார். இங்கதான் ஒரு உண்மையான ஒரு பெரிய வல்லமை, ஆண்டவரின் வல்லமை தென்படுகிறது. The Lord answered. நீங்களும் நானும் ஜெபம் பண்ணும் பொழுது, பிரேயர் பண்ணும் பொழுது, உபவாசம் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் பதில் கொடுப்பதில்லை. ஏன் என்றால் நீங்களும் நானும் ஆண்டவருடைய அந்த ரேஞ்சில் இல்லை. ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவாங்க. உங்க ஃப்ரீக்குவன்சியும் ஆண்டவருடைய ஃப்ரீக்குவன்சியும் ஒத்து போகலை. ஆனா தாவீதின் ஃப்ரீக்குவன்சி ஆண்டவரோடு ஒத்து போகிறது. அவன் கேட்கறான், "Shall I go and attack attack the Philistines?" நான் போய் இந்த பிலிஸ்தியன்ஸோடு பிலிஸ்தியர்களோடு போர் போர் செய்யட்டுமா? ஆண்டவர் சொல்றார், "Go attack the Philistines and save the Keilah." நீ பிலிஸ்தியர்களை எதிர்கொண்டு அந்த கீலாவை மேற்கொள் என்று சொல்லுகிறார். தாவீது ஆண்டவருக்கு பிரியமாய் இருந்தவர். இங்க டேவிட் என்று ஆங்கிலத்தில் அழகாக சொல்லப்படுகிறது. He was very close to God. அவர் கடவுளோடு மிகவும் நெருக்கமாய் இருந்தவர். கடவுள் சொல்றது அப்படியே நம்புறவர், கடவுள் சொல்றது அப்படியே ஏற்றுக்கொள்பவர். நான் திருப்பிக் கொள்ள போகிறேன், இந்த பிலிஸ்தியர்களோடு நான் சண்டையிட்டு வென்று இந்த கீலாவை திருப்பிக் கொள்ள போகிறேன் என்று நம்பிக்கையோடு இருப்பவர். இந்த வசனங்களை நான் படித்து கூகுளில் போய் கீழான்ற ஒரு ஊர் இருக்கான்னு நான் சர்ச் பண்ணேன். ஏன்னா பைபிளுக்கெல்லாம் உண்மையாக நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ கூகுளில் சொல்லுது, Keilah was a city found in the low lands of Judah. Keilah means fortress.
A garrison for military purpose to defend cities. அப்போதான் கீலா என்பது யூதாவின் கீழே இருக்கிற ஒரு நிலப்பரப்பு. கீலா என்பது ஒரு கோட்டை போன்று இருக்கும். இந்த ஆயுதங்கள் எல்லாம் அங்கு வைத்து தங்களை தாக்குகிறவர்களை எதிர்கொள்ள பயன்படும் என்று கூகுளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அர்த்தம் என்னவென்றால், வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒவ்வொரு நிகழ்வும் சரித்திர நிகழ்வுகள். சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு கதை சொல்றேன்னு பைபிளில் சொல்லுவாங்க. பைபிள்லாம் கதை கிடையாது, உண்மையான நிகழ்வுகள். அப்ப டேவிட் என்ன பண்றார்? தாவீது அவர் போய் தன்னுடைய மனிதனிடத்துல பேசுகிறார், தன்னோடு இருப்பவர்களிடத்துல பேசுகிறார். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்று மூன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, David men are afraid to attack the Philistines. தாவீதோடு இருந்த அந்த எல்லாரும் அந்த பிலிஸ்தீர்களையா நாம் எதிர்கொள்ள போகிறோம் என்று பயப்படுகிறார்கள். மனிதனாய் நீங்களும் நானும் இருப்போமே ஆனால் நாம் கூட சாத்தானை எதிர்கொள்ள பயப்படுவோம். ஒரு ஜுரம், ஒரு கோல்டு, ஒரு காஃப் வரும்போது நம்ம பயப்படுவோம். எனக்கு பேச முடியலே, எனக்கு அப்படி வந்திருக்கு. ஆறு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் கோவிட்ல. இப்படி இருக்கே, நான் எப்பொழுது குணம் அடைவேன்? என்னால் பேச முடியவில்லையே, என்னால் சாப்பிட முடியவில்லையே, லிக்விட் தானே போயிட்டு இருக்கு, நான் பயந்த காலங்கள் உண்டு. ஆனால் என் ஆத்துமாவிலே நான் கர்த்தரோடு உரையாடி கொண்டிருந்த காரணத்தினாலே என் உரையாடுதலை ஆண்டவர் கேட்டு கிருபையை நிமித்தம் எனக்கு ஜீவனை கொடுத்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அந்த சகோதரிக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சுகத்தை நீ திருப்பிக் கொள்வாய். இந்த சுகவீனம் தற்காலிகமானதுதான். உங்கள் விசுவாசத்தை சாத்தான் சோதிப்பதற்காக உங்களுக்கு சுகவீனத்தை கொடுத்திருக்கிறார். எவ்வாறு இந்த டேவிடோடு இருந்த மக்கள் பிலிஸ்தியர்களை கண்டு பயந்தார்களோ அப்படி நீங்களும் பயந்து இருந்து விடாதீர்கள். உங்கள் கணவர் உங்களுக்கு எதிராக, உங்கள் கணவருடைய குடும்பத்தார் உங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது பயந்து விடாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசு இருக்கிறார். அந்த இயேசுவை நம்பும் பொழுது அவர் உங்களுக்கும் எனக்கும் ஆறுதலாய், உங்களுக்கும் எனக்கும் நம்மோடு இருந்து போர் புரிகிற தேவனாய் இருக்கிறார். இந்த ஜெமிமா ரோட்ரிகஸ் சொன்னாங்க, நான் சதத்தை எட்டுவேனா என்று பயந்தேன், சோர்ந்து போய்விட்டேன், என்னால் முடியவில்லை. நான் ஜெபித்தேன், ஆண்டவரே என்னோடு வாரும், வல்லமை தாரும். ஆண்டவர் இறங்கி வந்து வல்லமை செய்தார் என்று அந்த இருபத்தி ஐந்து வாலிப பெண் சாட்சி பகர்ந்தார்.
அது எல்லாம் பரிகாசம் பண்ணாங்க, எப்படி இவன் ஜீசஸ் சொல்லலாம், ஜீசஸ ஜீசஸ்ன்னு சொல்லாம வேற என்னங்கன்னு சொல்றது. இந்த தாவீது, இந்த டேவிட் பார்த்தீங்கன்னா தன் மனிதர்கள் எல்லாம் பயந்த பொழுது இவரும் சற்று ஆடி போய் விடுகிறார். என்ன எல்லாம் பயப்படுறாங்களே, இப்படி இருந்தா எப்படி என்று பயப்படுகிறார். ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணு நாலிலே David once again enquired the Lord. அவர் திரும்ப ஆண்டவரின் சன்னிதானத்திலே போய், ஆண்டவரை இப்படி சொல்லுகிறார்களே, நான் என்ன செய்ய என்று கேட்கிறார். அதற்கு ஆண்டவர் உடனே பதில் சொல்லுகிறார், Go down to Keilah, நீ கீலாவிற்கு செல். For I am going to give you the Philistines in your hand. உன் மனிதர்கள் உன்னோடு இருப்பவர்கள் பயப்படுகிற காரணத்தினாலே இந்த பெலிஸ்தியர்களை நான் உன் கையிலே கொடுக்க போகிறேன். நான் ஆண்டவருக்கு நான் என்றால் ரொம்ப பிடிக்கும். மோசே கூட யாத்திராகமம் விடுதலை பயணம் எக்ஸடஸ் சாப்டர் த்ரீ வர்ஸ் தேர்ட்டீன்ல அவரு கேட்கிறார், ஆண்டவரே நான் போனேன்னா என்னை கேட்பாங்க. Exodus chapter three verse fourteen பதினான்காம் வசனம், ஆண்டவரே நான் போனா யாரை பார்த்தேன்னு கேட்பாங்க, நான் என்ன பதில் சொல்றது, நீங்க யாரை நான் சொல்றது? அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், God said to Moses, I am who I am, நானே என்று தேவன் மோசேவுக்கு சொல்லுகிறார். இதை யோவானுக்கு எழுதின சுவிசேஷத்தில் பார்க்கும் பொழுது பதினெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே Jesus said, I am, நானே என்று இயேசு சொல்லுகிறார். அன்று பிதா சொன்ன அதே வார்த்தையை இயேசுவும் இங்கு சொன்று இங்கு சொல்லி நான் என்றால் அது நான் தான் என்று நிரூபிக்கிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஒன்று சாமுவேல் முப்பது எட்டில் ஆண்டவர் சொன்ன வசனங்கள் உங்களுக்கும் எனக்கும் பொருந்தும். ஏதோ அன்று தா டேவிடுக்கு சொன்னதாக நீங்க நினைத்துக் கொள்ள வேண்டாம். I am saying you will rescue அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். அது உங்களுக்கு எனக்கு தான். இந்த வேதத்தை படிக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் மனுஷிக்கு தான். நம்புங்கள் ஆண்டவரை. ஆண்டவரின் வார்த்தையை வைத்து தொட்ட பொழுது அந்த செங்கடல் பிளந்தது. ஆண்டவரின் சொல் செங்கடல் பிளந்தது. ஆண்டவர் சொல்ல பேதுரு கடலின் மீது தண்ணீரின் மீது நடந்தார். ஆண்டவர் சொல்ல பெருங்காற்று தண்ணீர் அடங்கி போயிற்று. நீங்களும் நானும் கூட ஆண்டவர் சொல்ல கேட்டுக்கிட்டு, ஆண்டவரே என்னோடு பேசுங்க, ஆண்டவரே என்னை எதிர்க்கின்ற இந்த பொல்லாத சாத்தானை அழிங்க ஆண்டவர் என்று சொல்லுவீங்கன்னா ஆண்டவர் அந்த சாத்தானை அழித்து போடுவார். உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் செய்ய காத்து கொண்டிருக்கிறார்.
எக்ஸடஸ் யாத்திராகமம் பதினாலு பதினாலு, விடுதலை பயணம் பதினாலு பதினாலு. ஆண்டவர் சொல்றார், சும்மா இருங்க. நீங்க ஆண்டவரை நம்பிட்டா நீங்க சும்மா இருந்தா போதுங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர்கிட்ட உங்க நம்பிக்கை இறுக்கமா இருக்கணும். இருந்துச்சுன்னா நீங்க சும்மா இருங்க, ஆண்டவர் உங்களுக்காக வழக்காடுவார். உங்கள் நோயிலிருந்து, உங்கள் கேன்சரிலிருந்து, உங்க கோல்டிலிருந்து, உங்க பேக் பெயின், உங்க கை பெயின், உங்க கால் பெயின், இடுப்பு பெயின், எல்லா வழியிலிருந்தும் தேவன் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். எனக்கு விடுவித்தாருங்க. எனக்கு முட்டியோட நீ கேப் விளங்கிடும். நான் அது அழுது இருக்கிறேன். அந்த நீ கேப்பை திரும்ப வச்சு ஜெபிக்கும் பொழுது நீ கேப் சரியாச்சு. இடுப்பு வலி சாக்ரம் பாயிண்ட்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் போகாத மருத்துவர்கள் டாக்டர் மயில்வானு போயிருக்கேன், டாக்டர் பசுபதிட்டு போயிருக்கேன், எத்தனையோ டாக்டர் போனேன். கடைசியா ஆண்டவரிடம் அழுதேன், ஆண்டவரே என் வலி என்னை கஷ்டப்படுத்துகிறது ஆண்டவரே, என் வேதனை என்னை கஷ்டப்படுத்துகிறது ஆண்டவரே, இது அனைத்தையும் தாங்கி நான் ஜெயம் கொள்ள கிருபை செய்யும் ஆண்டவரே என்று ஆண்டவரிடத்திலே கேட்ட பொழுது ஆண்டவர் கிருபை செய்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரனே சகோதரியே, நீ ஆண்டவரிடத்திலே ஐக்கியமா இருப்பாயேயானால், உன் ஆத்மா ஆண்டவரின் ஆத்மாவோடு பேசுமையானால் நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் வாசித்து பாருங்க, தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.